JAI BHIM ACADEMY சார்பாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். TNPSC group four இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த ஜூன் மாதம் நடைபெற இருக்கும் தேர்வுக்கு நம்ம தயாராக நோக்கத்தில் நம்ம அகாடமி சார்பாக வாட்ஸ்அப் குரூப்பில் test batch போட்டிருக்கோம். ஸோ ஒரு எட்நூறு மா மாணவர்களுக்கு மேற்பட்டவர்களை இணைந்து இதை பயன்படுத்திட்டு வராங்க. இதுக்கு கட்டணமே வெறும் நூறுரூபா தான். ஏழை எளிய மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்டது. புக் வைஸாக Tamil new book, old book, அப்புறம் ஜிகே வந்து நியூ புக். இது வந்து ஒவ்வொரு புக் வைஸாக டேர்ம் டேர்மாக உங்களுக்கு டெஸ்ட்டு வாரந்தோறும் இரண்டு டெஸ்ட்டு, ஞாயிற்றுக்கிழமை ஒன்று, புதன்கிழமை ஒன்று. ஸோ அதன்படி பார்க்கும்போது இரண்டு தேர்வுகளை முடிஞ்சிருச்சு. இப்போ மூன்றாவது தேர்வினுடைய அட்டவணை தான். ஒவ்வொரு தேர்வு முடியும் போதும் உங்களுக்கு நாம் சொல்லிடுவோம். ஸோ புதிதாக யாராவது இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க, நம்ம சேனலில் இருக்கிற புதிய மாணவர்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் இணைய விரும்பினால் வா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அதை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை இதுதான் அந்த தேர்வுக்குண்டான பாடத்திட்டம். ஸோ ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தேர்ட் டேர்ம் ஏழு ஆறு ஏழு எட்டு, அதாவது இயர் ஆறு ஆறு ஏழு எட்டுன்றது என்னென்னா சிபிஎஸ்சி புக் வச்சுருக்கவங்களுக்கு ஆறு ஏழு எட்டுன்னு வரும். டேர்ம் வச்சுருக்கவங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு தான் இருக்கும். தேர்ட் டேர்ம் பார்த்துக்கோங்க, நியூ புக் ஓல்டு புக். இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து லெஃப்ட் சைட்லேருந்து நியூ புக் உண்டான படம், நாடு சமூகம் அரசு நிர்வாகம் பாரதம் அன்றைய நாற்றங்கள். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது மூன்று ஏழு. ரைட் சைடில் வந்து ஓல்டு புக்கு. ஸோ இதை பார்த்துக்கோங்க. மேக்ஸ் வந்து இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மேக்ஸ் நம்ம எட்டாம் வகுப்பு இயற்கணிதம், எட்டாம் வகுப்பு இயற்கணிதம் நம்ம வகுப்புகள் நடத்திட்டோம். மேக்ஸும் நான் உங்களுக்கு வகுப்புகள் நடத்தி கொடுக்குறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம எண்ணியெல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ இயற்கணிதம் ஏழாவது வரைக்கும் முடிச்சிட்டோம். எட்டாவதுல ஒரு பார்ட் நடத்திட்டோம், இன்னொரு பார்ட் இருக்குது. இன்னும் ஒரு ஓரிரு நாட்கள் நான் நடத்தி கொடுத்துருவேன். ஸோ எட்டாம் வகுப்பு இயற்கணிதம் இந்த வார தேர்வுக்கு ஒரு இருபத்தைந்து வினாக்கள் வரும் வைப்பேன். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து நூற்றி இருபத்தஞ்சு வினாக்கள் டெஸ்ட்டு. தமிழ் நூறு, ஜிகே நூறு, இது தமிழ் ஐம்பது, ஜிகே ஐம்பது, மேக்ஸ் இருபத்தஞ்சு. ஸோ பொது அறிவு பாருங்கள். அறிவியல் ஆறாம் வகுப்பு தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய பாடங்கள் காந்தவியல், நீர், அன்றாட வாழ்வில் வேதியியல், நமது சுற்றுச்சூழல், அன்றாட வாழ்வில் தாவரங்கள். வன்பொருள் மென்பொருள் தேவையில்லை நம்மளுக்கு. இதில் முக்கியமாக ஆறாவது புக்கு ஏழாவது புக்கெலாம் எல்லா பாடங்களும் சும்மா பேசிக்காக தெரிஞ்சுக்கிறது நல்லது தான். நைன்த்து எயித்து டென்த்துலாம் வந்து நம்ம சிலபஸ் வைஸ் முக்கியமான பாடங்கள் மட்டும் பார்க்கலாம். ஸோ அடுத்து இந்த சமூக அறிவியலில் அதே மாதிரி ஆறாம் வகுப்பு தேர்ட் டேர்மில் பாருங்கள். பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் அப்படின்னு இருக்குது. அந்த பாடம் ரொம்ப முக்கியமான பாடம். அந்த ஃபுல் பாடத்தை நீங்கள் படிச்சுக்கோங்க. இரண்டாவது இந்தியா மௌரியருக்கு பின் அப்படின்னு. ஸோ இந்த பாடம் நம்மளுக்கு தேவையில்லை. இந்த பாடத்தில் வந்து நீங்கள் படிக்கலாம்னா இந்த பாக்ஸில் இதாக இருக்கிறது அந்த புக் பேக் அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த பாடம் சிலபஸ் கிடையாது டிஎன்பிஎஸ்சிக்கு, குரூப் ஃபோர் கிடையாது. அடுத்து மூன்றாவது பேரரசுகளின் காலம், குப்தர்கள் வர்த்தனர்னு இருக்குது. இதில் நம்மளுக்கு குப்தர் மட்டும்தான் சிலபஸ் டிஎன்பிஎஸ்சிக்கு. ஸோ குப்தர்களை மட்டும் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. வர்த்தனர்லேருந்து கூட கேள்விகள் கேட்க மாட்டாங்க, குப்தர்கள் படிச்சுங்க. அடுத்து நான்காவது பாடம் தென்னிந்திய அரசுகள். தென்னிந்திய அரசுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம், கம்பல்சரி ஒரு கொஸ்டின்ஸ் உண்டு. ஸோ இப்போ வரலாறுல டிஎன்பிஎஸ்சிக்கு என்ன பாடம் படிக்கணும்னா முதல் பாடமும் இந்த நான்காவது பாடமும் அப்புறம் மூன்றாவது படத்தில் குப்தர்கள் மட்டும், இது மூணு தான் ரொம்ப முக்கியமானது. இதுதான் சிலபஸ். இதில் தான் நான் கேள்விகள் எடுப்பேன், டிஎன்பிஎஸ்சி அதில் தான் எடுப்பாங்க. ஸோ அதை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்தது புவியியலில் பார்த்தா ஆசியா மற்றும் ஐரோப்பா. இதில் அந்த ஆசிய கண்டத்தை மட்டும் நல்லா படிச்சுக்கோங்க. ஐரோப்பா கண்டம் நம்மளுக்கு தேவையில்லை. ஆசியா மட்டும் பார்த்தாவே அதே போதும். ஐரோப்பா கண்டங்கள் அந்த மாதிரி எல்லா கண்டங்களும் நம்ம அது வந்து உலக புவியியல் நம்ம டிஎன்பிஎஸ்சி கிடையாது.
இந்திய புவியியலும் தமிழ்நாடு புவியியலும் தான் இருக்குது. ஸோ இப்போ ஆசியா வந்து நம்ம ஆசியா கண்டத்தில் இருக்கிறதுனால அந்த ஆசியா மட்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு பார்த்துக்கினா போதும். அதுலேயும் வந்து ரொம்ப டீப்பாக கேட்க மாட்டாங்க, அந்த பாக்ஸில் இருக்கிறத கேட்பாங்க. அடுத்து புவி மாதிரி முக்கியமானது, அது படிச்சுக்கணும். பேரிடரை புரிந்து கொள்ள இதுவும் சிலபஸ், அதை படிச்சுக்கணும். குடிமையில் எல்லா பாடத்தையும் நீங்கள் படிச்சாகணும். ஸோ அப்போ இந்த வாரத்துக்கு இதுதான் இதுதான் முக்கியமான பாடங்களை சொன்னது. இதை பாருங்கள். புதிதாக இணையும் மாணவர்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், நீங்கள் அதில் கான்டாக்ட் பண்ணி இணைந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு டெஸ்ட்டையும் வந்து அல கேப் விடாமல் கரெக்டாக அட்டன் பண்ணிட்டு வாங்க. இன்னொரு அரு அருமையான வேண்டுகோள் உங்களுக்கு என்னென்னா, டெஸ்ட்டை எழுதிட்டு நான் உங்களுக்கு கீயை வந்து ஏபிசி அப்படின்னு கொடுக்க மாட்டேன். கொஸ்டின்ஸை டிக் பண்ணி தான் கொடுப்பேன். எதுக்கு அந்த மாதிரி கொடுக்குறேன் அப்படின்னா, நீங்கள் தப்பு பண்ண கொஸ்டின்ஸுக்கு சரியான ஆன்சரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் டிக் பண்ணி கொடுக்குறது. அப்படியே கொஸ்டின்ஸவே டிக் பண்ணி கொடுப்பேன் கீ கொடுக்கும்போது. அப்போ நீங்கள் அந்த அதை நல்லா இப்போ டெஸ்ட்டு ஒன் ஹவர் எழுதுறீங்கன்னா அடுத்து ஒன் ஹவராவது கரெக்ஷன் பண்ணணும். ஏன் அப்படின்னா நீங்கள் ஒரு இருபது முப்பது கொஸ்டின் தவறு பண்ணியிருப்பீங்க. ஸோ அதை நீங்கள் அப்படியே அந்த கீயை பார்த்துட்டு வரும்போது எந்த கொஸ்டின் நீங்கள் தவறு பண்ணீங்க, அதுக்கு என்ன ஆன்சர் வருது அப்படி தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் அது அப்படியே மனதில் பதியும். அதே கொஸ்டின்ஸ் கூட கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணணும், சும்மா அப்படியே டெஸ்ட்டு எழுதிட்டு யாருக்காட்டியே கொடுத்து ஏபிசி சொல்லுங்கள் அப்படின்னு டிக் பண்ணிட்டு இவ்வளோ மார்க் வருதுன்னு சொல்லக்கூடாது. நீங்களே இண்டிவிஜுவலாக அந்த கீயை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஒவ்வொரு கொஸ்டின்ஸும் இன்னொரு டைம் ரீட் பண்ணி இதுக்கு இதுதான் ஆன்சர் கரெக்டு, இப்போ இதை தப்பு பண்ணியிருக்கேன், அப்போ இதுக்கு இதுதான் மைண்டில் நி நிறுத்தி வச்சுக்கணும். ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு டிக் பண்ணி கொடுக்குறேன். ஸோ அதனால் அதை அப்படி பயன்படுத்துங்க. அப்படியே டக்கு டக்குன்னு வாசிச்சுட்டு ஏபிசி அடிச்சுட்டு ஏபிசி டிக் பண்ணிவிட்டு அப்புறம் இவ்வளோ மார்க் வருதுன்னு சொல்லக்கூடாது. கரெக்ஷன் கரெக்ஷனே குறைந்தபட்சம் ஆஃப் அன் ஹவர் ப பண்ணணும் நீங்கள். அந்த மாதிரி பண்ணால் தான் உங்களுக்கு மைண்டில் நிற்கும். ஸோ ஒவ்வொரு தேர்வும் எழுதுங்க. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த தேர்வுக்கு இதுதான். ஸோ சிறப்பாக எழுதுங்க. வாழ்த்துக்கள். இடைவிடாது படிங்க. நன்றி, வணக்கம்.